வாங்க Apoorvaa's Virunduக்கு இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கக்கூடிய அருமையான பச்சை பட்டாணி குழம்பு தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி ஒரு 6-7 மணி நேரத்துக்கு முன்னாடி கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த ஊற வச்சுருந்தா பட்டாணி குக்கரில் சேர்த்துருக்கேன். அதில் அந்த பட்டாணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த பட்டாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு நல்லா குழஞ்சி வெந்து வரணும். பட்டாணி நல்லா ஒரு 6 விசில் இல்லை 7 விசில் விட்டிங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். உங்கள் குக்கர் அந்த மாதிரி வேகிறதுக்கு எத்தனை விசில் பிடிக்குமோ வச்சுக்கோங்க. ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகிட்டு வரட்டும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு 7 விசில் விட்டுருந்தேன். ப்ரெஷர் தானாகவே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பட்டாணி பாருங்கள், அந்த தோலெல்லாம் கொஞ்சம் நல்லா வழண்டு பட்டாணி நல்லாவே சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. ஒரு சிலது நல்லா மசிஞ்சும் இருக்குது. நல்லா பாருங்கள், கையில் எடுத்த உடனே மசியுது. இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் கடுகு, அது கூடவே 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். நம்ம சாப்பிடும்போது கடலைப்பருப்புமே நல்லா வாயிலாக போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூடவே 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இப்போ இந்த கடுகு சோம்பு பொரிஞ்சிட்டு கடலைப்பருப்பு நல்லா கோல்டன் கலரில் வறுபட்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடுகு சோம்பு நல்லா பொரிஞ்சிட்டு நல்லா கோல்டன் கலரில் வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதில் காரத்துக்கு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். காரம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியை. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்ததுன்னா போதும். இப்போ இதில் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி இப்போ நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க விட்டுருங்க. நம்ம உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம அந்த பட்டாணி வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். பட்டாணியை சேர்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருந்த தண்ணி நல்லாவே கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அந்த வேக வச்சு வச்சுருக்கிற அந்த பட்டாணியை சேர்த்து கலந்து விட்டுட்டு செக் பண்ணி பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதித்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு 5 நிமிஷமாக கொதித்து வந்துருச்சு. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ பட்டாணி குழஞ்சிருந்தால் கூட கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இப்போ இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர்றதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு அதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகம் சேர்க்க வேண்டாம். இப்போ கட்டிகள் இல்லாமல் அந்த கடலை மாவை நல்லா கரைச்சிட்டு இந்த மசாலாவோடு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த கடலை மாவோட பச்சைத்தன்மையெல்லாம் போயிடும். அதே மாதிரி தண்ணியாக இருக்கிறதுமே அந்த கடலை மாவு நல்லா வெந்துட்டு திக்காகி வந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், முந்தைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டாணி தனியாக தண்ணி தனியாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா திக்காயிட்டு பட்டாணி எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து கரைச்சி கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக பொடியை நறுக்குனா மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நமக்கு நல்லா அருமையான பட்டாணி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virunduக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.